இளையராஜாவோட மகள் பவதாரிணி இறந்து போன ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் யாராலையுமே நம்ப முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இசைஞானி இளையராஜாவோட மகளும் பிரபல பின்னணி பாடகியுமான பவதாரிணி கடந்த சில மாதங்களாவே புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சையை பெற்று வந்திருக்காங்க. நேற்று முன்தினம், அதாவது ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி பவதாரிணி சிகிச்சை பலனின்றி இறந்து போயிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அவங்களோட உடல் இலங்கையிலிருந்து சென்னைக்கு விமானம் மூலமா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலை கொண்டு வரப்பட்டு டி நகர்ல இருக்கிற இளையராஜாவோட வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பவதாரணியின் உடலுக்கு அரசியல் கட்சி பிரமுகர்கள், திரை பிரபலங்கள் உள்ளிட்ட நிறைய பேர் நேர்ல போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில இன்று கூடலூர் பக்கத்துல லோயர் கேம்ப்ல இருக்கிற இளையஜா இளையராஜாவோட பண்ணை வீட்டில் உயிரிழந்த இளையராஜாவின் மகள் பவதாரிணி உடலை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமா நடைபெற்று வருது. அதற்காக அந்த பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் சென்னையிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் தேனி மாவட்டம் லோயர் கேம்ப்ல இருக்கிற இளையராஜாவோட பண்ணை வீட்டிற்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல பவதாரணியோட உடல் வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முன்னதா இசையமைப்பாளர் இளையராஜா விமானம் மூலம் மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தந்து அங்கிருந்து பண்ணை வீட்டிற்கு சென்றுள்ளதாகவும் கூறப்படுது. மேலும் உயிரிழந்த இளையராஜாவின் தாய், சின்னத்தாய் மற்றும் மனைவி ஜீவா என இருவரது உடலும் இதே பண்ணை வீட்டில தான் அடக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில இவங்க இருவர் சமாதிக்கு நடுவுல மகள் பவதாரணியின் உடலை அடக்கம் செய்வதற்கான பணிகள் ரொம்ப தீவிரமா நடைபெற்று வருது. மேலும் இளையராஜாவின் குடும்ப உறுப்பினர்கள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்டோர் லோயர் கேம்ப்ல இருக்கிற பண்ணை வீட்டுக்கு வருகை தரவுள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. என்னதான் பவதாரணியை நம்மளை விட்டு பிரிஞ்சாலும், இந்த உலகத்தை விட்டு அவங்க வந்து பிரிஞ்சா கூட அவங்களோட குரல் எங்கெங்கேயும் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பவதாரணியோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னும் நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.